உத்திரமேரூர் அருகே திருமுக்கூடல் - பழையசீவரம் கிராமங்களுக்கு இடையே செல்லும் பாலாறு மேம்பாலத்தில் இதுவரை உயர் கோபுர மின்விளக்குகள் அமைக்கப்படாமல் உள்ளதால் இரவில் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டுநர்கள் ஒவ்வொரு நாளும் அச்சத்துடன் பயணிக்கும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே திருமுக்கூடல் - பழையசீவரம் கிராமங்களுக்கு இடையே பல ஆண்டுகளுக்கு முன்னர் பாலாறு மேம்பாலம் அமைக்கப்பட்டது. இந்த மேம்பாலத்தில் இதுவரை உயர் கோபுர மின்விளக்குகள் அமைக்கப்படாமல் உள்ளதால் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டுநர்கள் இரவில் இருள் சூழ்ந்த நிலையில் ஒவ்வொரு நாளும் அச்சத்துடன் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பாலாறு மேம்பாலம் வழியாக தினமும் நூற்றுக்கணக்கான கல்குவாரி கனரக வாகனங்கள் இரவு பகல் பாராமல் செல்வதால் அடிக்கடி விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. எனவே திருமுக்கூடல் - பழையசீவரம் பாலாறு மேம்பாலத்தில் உயர் கோபுர மின்விளக்குகள் அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பின்னாடி பாருங்க, அங்கே பாருங்க.